DANTV நேயர்களுக்கு வணக்கம். நான் யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் இரண்டாம் நிலை முகல்நிலை மாணவர் ஆசிரியர் அதிர்ஷ்டாலினி அருளமுதன் கிளிநொச்சி. எனது கற்பனை கவி வரியாக அப்பா என் வீர விருது, அப்பா என் வீர விருது. அழகிய சிரிப்பில் பாசம் பொங்க, அழகிய சிரிப்பில் பாசம் பொங்க, அம்மாவின் பின்னோர் உறுதியாய் நிற்கும், அம்மாவின் பின்னோர் உறுதியாய் நிற்கும். வார்த்தைகள் இல்லை பல நேரத்தில், வார்த்தைகள் இல்லை பல நேரத்தில், ஆனால் செயலில் சிரமம் சுமக்கும் ஒரு மகான், ஆனால் செயலில் சிரமம் சுமக்கும் ஒரு மகான். வீட்டுக்குள் மௌனமாக சுழலும் நிழலாய், வீட்டுக்குள் மௌனமாக சுழலும் நிழலாய், வெயிலில் வாழ்வின் சுமையை சுமக்கும் தந்தையாய், வெளியில் வாழ்வின் சுமையை சுமக்கும் தந்தையாய். கையில் இருக்கும் சுருக்கம் இதயத்தில் கனிவும், கையில் இருக்கும் சுருக்கம் இதயத்தில் கனிவும். பிள்ளைகளின் கனவுக்கு பாலமாக நடக்கும் தெய்வம், பிள்ளைகளின் கனவுக்கு பாலமாக நடக்கும் தெய்வம். பணியில் பசப்பில்லாமல் உழைக்கும் கை, பணியில் பசப்பில்லாமல் உழைக்கும் கை. பாசத்துடன் பரிவும் தருமொழி, பாசத்துடன் பரிவும் தருமொழி. தூங்கும் முன் எங்களை கண்கள் பார்த்து, தூங்கும் முன் எங்களை கண்கள் பார்த்து, தூக்கத்தில் ஆசிர்வதிக்கின்ற நிமிடம், தூக்கத்தில் ஆசிர்வதிக்கின்ற நிமிடம். அப்பா ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு உணர்வு. அப்பா ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு உணர்வு. பாதுகாப்பின் சின்னம், பாதுகாப்பின் சின்னம். மழையில் குடையாக வெயிலில் நிழலாக, மழையில் குடையாக வெயிலில் நிழலாக, எங்கும் எப்போதும் நம்மை காக்கும் சக்தி, எங்கும் எப்போதும் நம்மை காக்கும் சக்தி. என் சிறு தவறுகளை சுமந்தவர், என் சிறு தவறுகளை சுமந்தவர், என் வெற்றிகளை மௌனமாக கொண்டாடுபவர், என் வெற்றிகளை மௌனமாக கொண்டாடுபவர். பழித்தாலும் அது மரம் போல, பழித்தாலும் அது மரம் போல, அன்பு காய்களை தருபவர், அன்பு காய்களை தருபவர். சுமையில் சிரிப்பை மறைத்தாலும், சுமையில் சிரிப்பை மறைத்தாலும், அன்பில் என்றும் நிறைந்திருப்பார், அன்பில் என்றும் நிறைந்திருப்பார். பாசத்தின் வெளிப்பாடு வாயிலல்ல, பாசத்தின் வெளிப்பாடு வாயிலல்ல, பணியின் வழிவந்த அருள், பணியின் வழிவந்த அருள். சில நேரம் கடுமையாக தெரிந்தாலும், சில நேரம் கடுமையாக தெரிந்தாலும், உள் நெஞ்சில் நிறைந்துள்ள மலைதான் அவர் அன்பு, உள் நெஞ்சில் நிறைந்துள்ள மலைதான் அவர் அன்பு.
பள்ளிக்கூடம் முதல் பட்டம் வரை, பள்ளிக்கூடம் முதல் பட்டம் வரை, அப்பாவின் நிழல் என் வழிநிலா, அப்பாவின் நிழல் என் வழிநிலா. நான் தளரும் போது தாங்கும் தூணாக, நான் தளரும் போது தாங்கும் தூணாக, அவர் தூண்டுகோலின் வாழ்வின் துளிராக, அவர் தூண்டுகோலின் வாழ்வின் துளிராக. அது என் வாழ்வின் வெற்றியின் பரிசு, அது என் வாழ்வின் வெற்றியின் பரிசு. மௌனத்தில் வெளிப்படும் நேரம் மனதின் ஆழத்தில் புதைந்த பாசம், மௌனத்தில் வெளிப்படும் நேரம் மனதின் ஆழத்தில் புதைந்த பாசம். நான் விழும்போது தூக்கிடும் தெய்வம், நான் விழும்போது தூக்கிடும் தெய்வம். என் நிழலாக வாழும் நாயகன் என் அப்பா, என் நிழலாக வாழும் நாயகன் என் அப்பா. அவர் அன்பை அளவிட முடியாது, அவர் அன்பை அளவிட முடியாது. தோல்விகளில் துவண்டதில்லை என் அப்பாவின் விழியசைவில், தோல்விகளில் துவண்டதில்லை என் அப்பாவின் விழியசைவில். அளவிட முடியாது அவர் அன்பு, அளவிட முடியாது அவர் அன்பு. ஏனெனில் அது பரிசாக இல்லை, ஏனெனில் அது பரிசாக இல்லை. அது எப்போதும் நிஜமான உயிருறவு, அது எப்போதும் நிஜமான உயிருறவு. என்றும் என் அப்பா, என்றும் என் அப்பா. நன்றி.